அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப வருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் Nextgen டிவி நேயர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து கொண்டு உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க, அதே போல் நிறைய கால்ஸ் வருது. வெளிநாட்டு அன்பர்களாம் நிறைய நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். தை மாதத்துடைய தைப்பொங்கல் வாழ்த்துக்களுடன் நம்ம இப்போ ப பார்க்க போகக்கூடிய அமைப்பு தை மாதம் அப்படின்னாவே மகரத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம். ஒவ்வொரு மாதமும் சூரியன் நகர்ந்து வரக்கூடிய விஷயத்தை தான் நமக்கு தமிழ் மாதமாக நம்ம கணக்கெடுக்கிறோம். ஸோ பஞ்சாங்கப்படி மகரத்தில் வந்து சூரியன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பதினைந்து ஒன்று கேட்டை நட்சத்திரம் வியாழக்கிழமை குருவாரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த பொங்கல் திருவிழா ரொம்ப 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 விசேஷங்க. ஏன்னா இந்த கார்த்திகை மார்கழி வந்து குளிர் மாதம், பனி நிறைய இருக்குங்க. அப்படியே அந்த பனிமூட்டம்லாம் விலகி அந்த சூரிய பகவான் பிரபஞ்ச சக்தியோட இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவத்துக்கு பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் ஒரு மிகப்பெரிய நெருப்புக்கோள். அந்த சூரியன் வெளிச்சத்துக்கு அப்படியே நம்ம பிரபஞ்சத்துக்கு வரக்கூடிய அந்த பிரகாசத்தன்மைக்கு தான் மகரம். ஜனவரியில் அதுவும் பிறக்கும். அப்போ அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல நமக்கு அந்த தை மாசத்துலேருந்து எல்லாமே பொன் பொருள் விளைச்சல் எல்லாம் ஒரு வைபோகமாக இருக்கக்கூடிய மாதமாக, சிறப்பான மாதமாக பனிரெண்டு மாதத்திலையும் சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய விசேஷமான மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. காமதேனு வழிபாடு நம்ம நம்ம மனுஷாவெல்லாம் சூரியனுக்கெல்லாம் நம்ம தைப்பொங்கலுக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி பொங்கல் வச்சு வழிபாடு எடுக்கிறோம். ஆனால் காமதேனு மாடுக்கு பசுவுக்கெல்லாம் வந்து நம்ம மாட்டுப்பொங்கல் பதினாறாம் தேதி எடுக்கக்கூடிய இந்த விசேஷமான கால்நடைக்கெல்லாம் நம்ம வந்து எடுத்தால் நமக்கு வந்து அத்தனை விஷயம் நடக்கும். காமதேனுனா ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதுன்னு அர்த்தம். நம்மளுடைய தொழில், ஆரோக்கியம் அனைத்தையுமே செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க. அதனால்தான் அந்த பூஜை அமாவாசையிலேயோ பௌர்ணமியிலெல்லாம் அந்த பசுவுக்கு நம்ம பூஜை செய்யறதே அவ்வளோ விசேஷம். ஸோ அவங்களுக்கு ஒரு சிறப்பான பண்டிகையாக, உழவருடைய பண்டிகையாக இப்படி ஒவ்வொருத்தருடைய விஷயமும் இந்த மூன்று நான்கு நாட்கள் நம்ம காணும் பொங்கல் வரையும் கொண்டு வந்துருவோம். அதே போல் இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருதுங்க. இந்த தற்க தை அமாவாசை அப்படிங்கிறது பித்ருகளுக்கு, இறந்தோர்களுக்கு, முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய விசேஷமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இந்த அமாவாசையில நம்ம கொடுக்கும்போது எல்லாருக்குமே இந்த வருடம் ஃபுல்லாவே நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். தை பதினொன்னாம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரத சப்தமி வருது, அதுவும் ரொம்ப சிறப்புங்க. பெருமாள் வழிபாடு, நம்மளுடைய சூரியனுடைய ஆதிக்கத்தை சொல்லக்கூடிய அனைத்து சகல விஷயமும் நடக்கக்கூடிய ரத சப்தமி வழிபாடு. எல்லாம் ஃபோன் பண்ணி கேளுங்க டவுட் இருந்தா. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம பலாபலன் பரிகாரத்தோட வரிசையாக நம்ம பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை வந்து நீங்கள் கவனிங்க, பாருங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி தை மாதம் பொங்கல் வாழ்த்துக்கள்ங்க. ரொம்ப சிறப்புங்க. யோசித்து செயல்படக்கூடியவங்க, புத்தி கூர்மை, எதையுமே சட்டுன்னு முடிவெடுக்கக்கூடிய வேகமானவங்க, துடிப்பானவங்க. இருப்பினும் ஜென்மத்தில் குரு வக்கரம் பெற்று அப்புறம் வந்து உட்காந்துக்குச்சுங்க அப்படிங்க. எப்பயுமே ஒரு விஷயம் வந்து போயிட்டு வந்துட்டு அதுக்கு ஒரு பழக்கம் வந்துடும். ஆறு மாதம் கஷ்டப்படுவீங்க, அதுக்கப்புறம் எப்படி பழகிருச்சுங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு போக போக அது என்னன்னா சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுத்தாலும் அந்த ஏற்றத்துக்கான முயற்சிகள் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த எஃபெக்டை யார் போடுவானா மிதுன ராசிக்காரங்க போடுவீங்க. என்ன ஆனாலும் சரி, எத்தனை வயசு வயதோட்டம் உங்களுக்கு நாற்பது வயசாக இருந்தாலும் சரி, எழுபது வயசாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று செஞ்சிட்டே இருக்கணும். அந்த கிரியேட்டிவ் மைண்டு, ஒரு அந்த தொழில் சார்ந்தோ ஒரு மனம் சார்ந்தோ ஒரு செயல்பாடு விஷயங்களோ உங்களுக்கு அந்த ஆரோக்கியமான விஷயம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற கேது அது சில சில தடைகளை கொடுத்து, எங்க மேடம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அளவுக்குலாம் பாடாப்படுத்தினேன், கஷ்டப்பட்டேன் அப்படின்னா தசா புத்தி நேரம் சரியில்லைங்க, எப்பங்க எனக்கு நல்லது நடக்கும், எப்பங்க நமக்கு வந்து பணம் வரும், இதெல்லாம் ஒரு கேள்விதான். அப்போ நம்மளுடைய தசா புத்தி நம்மளுடைய கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்புல எப்படி இருக்கு? அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் அப்படி ஜாயிண்ட் ஆகும்போது ஒரு குபேரத்தனத்தை கொடுக்கும். அப்போ இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பயுமே உண்டு. அப்போ நம்ம நம்பிக்கையோடு நம்ம செயல்படக்கூடிய அமைப்பு. இப்போ பத்தாம் இடத்துல சனி பகவான் மீனத்தில். அப்போ உங்களுக்கு என்னங்க தொழில் சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. கண்டிப்பாக தொண்ணூறு சதவீதம் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், வந்து விடமாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் உண்டு, செஞ்சிருப்பீங்க, இடத்த மாற்றிருப்பீங்க. அப்போ ஒரு சப்டிவிஷன் கிளை போடுறது இதெல்லாம் இந்த மாதம் செய்யுங்க. முகூர்த்த மாதம் மாசலவா திருமணம் கைகூடும், நல்ல விஷயங்கள்லாம் ஆரோக்கியமான விஷயங்கள்லாம் நடக்கும், சுபகாரிய நிகழும். நிறைய விசேஷத்துக்கு போயிட்டு வர்றவங்களாம் மிதுனம் வந்து நிறைய பேத்துக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். ஒரு பதினஞ்சு பத்திரிக்கை வந்துருச்சுங்க, வரிசையாக தை மாதம் கல்யாணத்துக்கு போகணும், நிறைய செலவுகள், பொங்கல் செலவு வேற அப்படின்னு புலம்பக்கூடிய அமைப்புக்கு செலவினங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கு. வாராத கடன், அதே போல் தடைப்பட்ட காரியமெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நிறைய நீங்கள் எஃபெக்ட் போடக்கூடிய மாதம்தான் இந்த மாதம். சின்ன சின்ன பிரேக்குகள்லாம் நீங்கள் சரி பண்ணணும். எதிரால ஏன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நல்லா யோசிக்கணும். யோசித்து முடிவெடுக்கும் போது நல்லாயிருக்கும். அதே போல் கிரகங்களுடைய அமைப்பு தொடர் கிரகங்களாக இருக்கறனால தனுஷிலிருந்து மீனம் வரை அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டு கொடுக்கும். அதனால் முன்ஜென்ம கர்மாம்பாங்களே, அதெல்லாம் வந்து இந்த வருடமே உங்களுக்கு சிறப்பாக படிப்படியான உயர்வை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் தை மாதம் ஒரு அற்புதமான விஷயங்களை கொடுக்கும். சகோதர சகோதரி வழியில் வந்துட்டு ஒரு நல்ல காரியம் நடக்கும். அவங்க உங்களுக்கு ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. நட்பு வட்டாரத்தில் ஏதாவது ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு உண்டு. புதிய முயற்சி அதிகமான கோடிக்கணக்கில் போட்டு எந்த ஒரு தொழிலும் துவங்க வேண்டாம், அது மட்டும் கஷ்டம். லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு லவ் ஒரு அஃபெக்ஷன் நிறையா புரிதல் வரும். இன்னாரு இப்படிங்க, இப்படி இவங்க இருந்துக்காங்க, இதை வந்து புரிஞ்சுக்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பவர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தை மாதம் உங்களுக்கெல்லாம் இருக்குது. அரசியல் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல உத்வேகம் வரக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்குது. கவலையை விடுங்க. சூரியன் சுக்கிரன் அமைப்பில் இருக்கிற சேர்க்கையில் இருக்கிறதுனால தலைமைத்துவமான விஷயங்கள், நல்ல காரியங்கள் எல்லாம் ஒரு பெண்ணால் சாதிக்கக்கூடிய அமைப்பு, அல்லது நட்பு வட்டாரத்தில் ஒரு நல்ல காரியம், நல்ல செய்தி வந்து வரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. வெளிநாடு வெளியூர் தயார் நீங்கள் தயாராகுங்க. அங்கேருந்து வரவங்களுக்கு இங்கே வரலாம், இங்கேருந்து போகிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிட்டும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்த்துட்ருங்க. சில விஷயங்கள் தடை தாமதத்துக்கு பிள்ளையார் பட்டியை போய் ஒரு தொருக்க சேவிச்சுட்டு வந்துருங்க. விநாயகர் அப்படிங்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்தாவே சங்கடகரா சதுர்த்திங்க. அந்த சங்கடகரா சதுர்த்தியில் இந்த தை மாதம் வரக்கூடிய உங்களுக்கு நல்லபடியாக ஒரு அபிஷேக ஆராதனைக்கு என்ன கொடுக்குறீங்கன்னா பன்னீர், இளநீர், தேன் வாங்கி கொடுங்க. நல்ல ஒரு என்ன எதிர்பார்ப்புகள் இருந்தீங்களோ அது சகலமும் கைகூடும் அப்படிங்கிறத மிதுன ராசிக்காரங்கள் தொடர்ந்து வெற்றியே பெற வாழ்த்துக்கள்.